தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எம்மை காத்து வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, இன்றைய புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பொது காலத்தினுடைய 14ஆம் திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலே இன்றைய நாளை உம்முடைய பாதங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வமே, உம்முடைய ஓரத்தின் ஆடையின் ஓரத்தை தொட்ட ஆவது நான் குணமடைவேன் என்று 12 ஆண்டுகள் பெரும் பாடுகளால் வேதனையுற்ற அந்த பெண் தொட்டால் குணம் பெற்றாள். தெய்வமே, உம்மை நாங்களும் வாழ்வின் மையமாக கொண்டு வாழ நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தன்னுடைய மகள் இறந்து விட்டாள், ஆனால் நீர் வந்து அவளை தொட்டால் குணமடைவாள் என்று உம்மை நோக்கி வந்த அந்த தந்தையை நினைக்கிறோம். தெய்வமே, நீர் அவளை தொடுகிறீர், அவள் எழுந்து நிற்கிறாள். தெய்வமே, எம் வாழ்விலே நீரே எங்கள் வாழ்வின் மையம் என்பதை நாங்கள் இன்றைய நாளிலே உணர்ந்து வாழ எமக்கு உம்முடைய அருளை இன்றைய நாளிலே தந்தருளுமாறு ஜெபிக்கிறோம். தெய்வமே, நாங்கள் இந்த உலகத்தின் காரியங்களின் பின்பு, இந்த உலகத்தின் ஆசைகளின் பின்பு, இந்த உலகம் காட்டுகிற பதவிகள் பட்டங்களின் பின்பு நாங்கள் ஓடிச் செல்லாமல் உம்முடைய அன்பின் மக்களாக, உம்முடைய அன்பின் மகன் மகளாக உம்மையே நாங்களும் வாழ்வின் மையமாக கொண்டு வாழ நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, இன்றைய நாளில் எங்களோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதியும். புனித இஞ்ஞாசியார் வேண்டியது போல அவருடைய வார்த்தைகளிலே உம்மை நாங்கள் வேண்டுகிறோம். அன்பான ஆண்டவரே, தாழ்மையான மனதுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். உமக்கு உகந்த விதத்தில் அன்பு காட்டவும், கணக்கிடாமல் கொடுக்கவும், காயங்களை பற்றி கவலைப்படாமல் நான் போர் புரியவும், ஓய்வை தேடாமல் உழைக்கவும், கைமாறு கருதாமல் கொடுக்கவும் எனக்கு வேண்டிய மனப்பக்குவத்தை தாரும். ஓ இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்றுகிறேன் என்பதில் மட்டும் நிறைவு காண எனக்கு வரம் அருளும். ஆமேன்.